இதை என்னை பொறுத்தவரை பாலஸ்தீன
மக்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும்.
அவங்கள வந்து ஜோர்டானுக்கோ அல்லது ஈஜிப்துக்கோ அனுப்புறது வந்து நடைமுறையில் சாத்தியமே இல்லை. இது மறுபடியும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி அமெரிக்கன் ட்ரூப்ஸை வச்சு காசா மக்களை வெளியேற்றுறது மறுபடியும் பயங்கரமான குழப்பம் வரும். அது மிகப்பெரிய சண்டையாக, மிகப்பெரிய யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் வந்து அமைதி ஏற்படணும். இப்போ ஏற்கனவே ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் வந்துச்சு, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட். அது அப்படியே தொடர்ச்சியாக இருந்து அமைதி ஏற்பட வேண்டும். ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்துருச்சு. அடுத்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மிடில் ஈஸ்ட் பகுதி, மத்திய கிழக்கு நாடுகள் அல்லது வெஸ்ட் ஏசியா, மேற்கு ஆசிய நாடுகளுடைய பிரச்சனை அப்படியே போய்விடும். அதனால் உலக பொருளாதாரம் மேம்படும். இந்த ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் அதிகமாகாது. இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் தான் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும்.